பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே 105. ஸோ பக்கவாதத்திற்கான பயிற்சிகள். ஸோ இந்த வீட்டிலே செய்யக்கூடிய பயிற்சியில் வந்து அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு நோட்டை நல்லா எடுத்து வச்சுக்கேன். நோட்டை எடுத்து வச்சுட்டு இந்த 5 விரலையும் ஃபஸ்ட்டு சப்போர்ட் பண்ணி வச்சுட்டு மெல்ல இங்கே பாருங்கள், கட்டை விரல் சப்போர்ட் பண்ணிவிட்டு இந்த விரலை எடுத்து மெல்ல தள்ள பாருங்கள். ஸோ இந்த மாதிரி மெல்ல தள்ளும்போது என்னென்னா கட்டை விரலோட சப்போர்ட் இருக்கணும். ஒருவேளை அவங்களுக்கு சப்போர்ட் இல்லை, ப்ராப்பராக இல்லைன்னா இதுக்கு முன்னாடி செஞ்ச எக்ஸசைஸ் எல்லாமே, அதாவது வந்து ஒரு ரிமோட்டில் அழுத்துறது, ஒரு பேனாவை மேலே கீழே அழுத்துறது, இல்லாட்டி சைக்கிளில் வச்சு பெல்ல அழுத்துறது, இந்த மாதிரி பயிற்சிகள்லாம் பண்ணிட்டு வரணும். அதுக்கப்புறம் இந்த விரலில் வந்து பார்த்தீங்கன்னா கோன் வச்சுட்டு முன்னாடி பின்னாடி நகர்த்துறதை சொன்னேன், அதையும் பண்ணணும். அதெல்லாம் பண்ணி ஓரளவுக்கு வந்துச்சு அப்படின்னா இந்த கட்டை விரலில் சப்போர்ட் பண்ணிட்டு இந்த நடுவிரலில் சப்போர்ட் பண்ணி எடுத்தோம்னா கண்டிப்பாக இது கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கும். ஒருவேளை அவங்களுக்கு வரல அப்படின்னா இந்த எண்டில் பிடிச்சிட்டு மெல்ல ட்ரை பண்ணுங்க. அப்படி வந்துச்சுன்னா இங்கே இருக்கிற அடுத்த நடுவிரலில் சப்போர்ட் பண்ணி மெல்ல மெல்ல எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வர ஆரம்பிக்கும். நடுவிரலில் சப்போர்ட் பண்ணுறதுக்கு சிரமமாக இருக்குது, மூவ்மெண்ட் வரல அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி நோட் பேப்பரை வச்சு எடுக்கும்போது நடுவிரல் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணும். நடுவிரல் சப்போர்ட் பண்ணுச்சு அப்படின்னா மூவ்மெண்ட் நல்லா ஸ்மூத்தாக வரும், ஈஸியாக வரும். அடுத்த ஒரு எக்ஸசைஸில் பார்ப்போம். Thank you.